வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னைக்காவது இப்படி யோசிச்சு பார்த்துருக்குறீங்களா? நம்மளை சுற்றி அரசியல் தலைவர்களும் இருக்காங்க, அதே நேரத்தில் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த மாதிரி பெரிய பெரிய பதவியில் இருக்கிற ஆட்சியாளர்களும் இருக்காங்க. ரெண்டு பேருமே நேரடியாக மக்கள் மேலே செல்வாக்கை செலுத்துகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அரசியல்வாதி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆளாக இருக்கிறாரா, இல்லை ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து அவர் வந்து ஒரு அதிகமான அதிகாரம் படைத்த ஒரு நபராக இருக்கிறாரா? இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கம்பேர் பண்ணும்பொழுது யார் வந்து அதிகமான அதிகாரத்தை கையில் வச்சுருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் பொலிட்டிக்கல் சயின்ஸில் பவர் அண்ட் அத்தாரிட்டி அது ரெண்டை பற்றியும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதற்கு ரெண்டுக்கும் இடையில இருக்கிற டிஃப்ரென்ஸை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பவர்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். பவர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனி நபராக இருந்தாலும் சரி, ஒரு குழுவாக இருந்தாலும் சரி, அவங்களோட அவங்களோட நடத்தையானது மற்றவங்க மற்ற மக்கள் மேலேயோ மற்ற ஒரு தனிநபர் மேலேயோ ஒரு செல்வாக்கை செலுத்துது அப்படின்னா அதுதான் பவர். அந்த செல்வாக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம். அதாவது அவருடைய உடல் பலத்தையும் பயன்படுத்தலாம், அதே நேரத்தில் அவரோட பண பலம் அந்த மாதிரி பொருளாதாரத்தையும் பயன்படுத்தி அந்த செல்வாக்கானது செயல்படுத்தப்படலாம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு அரசியல்வாதி இருக்காரு, ஒரு ஊர்ல ஒரு பெரிய தலைவர் இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்க அரசியல் செல்வாக்கையோ அல்லது அவங்களோட பண பொருளாதார செல்வாக்கையோ பயன்படுத்தி மற்ற அவங்களுக்கு கீழே உள்ள மக்கள் மேல ஒரு அதிகாரத்தை செலுத்துவாங்க. அதுதான் வந்து பவர் அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா, வடகொரியாவில் இப்போ இருக்க தலைவர் கிம் ஜாங் உன் அவர் வேற எந்த ஒரு தலைவருமே அந்த நாட்டில் கிடையாது. அவங்க தான் பரம்பரையாகவே தலைவர்களாக தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வர்றாங்க. அங்கே மக்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது. அவர் இராணுவத்தை கையில் வச்சுட்டு மக்களுக்கு எந்த ஒரு அதிகாரமுமே கொடுக்காம ஒரு டிக்டேட்டர்ஷிப் அந்த மாதிரி அந்த நாடு இருக்கு. அவரை அங்கே எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. இவர் தன்னோட செல்வாக்கை இராணுவ பலம் மூலமாக பயன்படுத்துறாரு. இது வந்து பவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக நம்ம சொல்லலாம். அடுத்ததா அத்தாரிட்டி அப்படின்னா என்னன்னா, அத்தாரிட்டி அப்படிங்கிறது ஒரு அதிகாரத்தை சட்டபூர்வமாக செயல்படுத்துறதுக்கான ஒரு உரிமை அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாராலையும் பொதுவாக ஏற்றுக்கிற ஒன்றா இருக்கும். பவர் மாதிரி இல்லாமல் இது வந்து சட்டபூர்வமான உரிமை அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக ஒரு நீதிபதி வழக்கில் தீர்ப்பு சொல்கிறார் அப்படின்னா அவர் அந்த வழக்கில் தீர்ப்பு சொல்றதற்கான சட்டப்படியான உரிமையை வந்து சட்டம் அவருக்கு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கார் அப்படின்னா அவர் அவரோட டிஸ்ட்ரிக்ட்ல சில திட்டங்களை செய்கிறாரு, சில நடவடிக்கைகளை ஈடுபடுறாரு அப்படின்னா அவருக்கு சட்டமானது அந்த உரிமைகளை வழங்கியிருக்கு. அத்தாரிட்டியோட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அத்தாரிட்டிஸ் வந்து பொதுவாக வந்து மூணு வகையாக பிரிக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னா ட்ரெடிஷ்னல் அத்தாரிட்டி. ட்ரெடிஷ்னல் அத்தாரிட்டி அப்படிங்கிறது ஒரு மன்னர் இருப்பார், அவருக்கு கீழே அவங்களோட ஃபேமிலி தான் அடுத்தடுத்து தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வருவாங்க. அவங்க வந்து மக்களுக்கு தேவையான திட்டங்களை செய்வாங்க. அவங்க வந்து ம மக்கள் வந்து அவங்கள ஏற்றுட்டு இருப்பாங்க. உதாரணமாக இங்கிலாந்து ரா ராஜா ராணி அந்த மாதிரி சொல்லலாம். ரெண்டாவது செரிஸ்மேட்டிக் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா ஒரு பாப்புலரான லீடர் இருப்பார், அவரோட கொள்கைகள் பிடிச்சி போய் அவரை வந்து மக்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. உதாரணமாக மகாத்மா காந்தியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகியாக இருந்தார். அப்போ வந்து அவரோட கொள்கைகளை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் அவர் பின்னால் போனாங்க. இது வந்து சரிஸ்மேட்டிக் அத்தாரிட்டிக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது. அடுத்ததாக லீகல் அண்ட் ரேஷனல் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு லாவை பேஸ் பண்ணியிருக்கும். அதாவது ஒரு ஒரு நாட்டில் கவர்மெண்ட் அப்படின்னு அமையிறதுக்கு ஒரு லீடர் வேணும் அப்படின்னா எலெக்ஷனில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த கவர்மெண்ட் அந்த நாட்டோட தலைவராக வருவார். அந்த மாதிரி ஒரு லா என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணி வர்றவங்க இந்த லீகல் அண்ட் ரேஷனல் அத்தாரிட்டி அதுக்கு கீழே வருவாங்க. அடுத்ததாக நம்ம பவருக்கும் அத்தாரிட்டிக்கும் இருக்க டிஃப்ரென்சஸை ஒன்று ஒன்றா தெளிவாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சட்டப்பூர்வ தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவருக்கு எந்த ஒரு சட்டப்பூர்வமான தன்மை அப்படிங்கிறதும் கிடையாது. ஒரு யார் வந்து ஒரு அதிகார பலத்திலேயோ அதாவது ஒரு பண பலத்திலேயோ இல்லை ஒரு பதவி பலத்திலேயோ இருக்காங்களோ அவங்க தன்னோட தனக்கு கீழே இருக்க மற்றவங்களுக்கு மேலே அவங்களோட பவரை வந்து செலுத்துவாங்க. உதாரணமாக இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்கார் அப்படின்னா அவர் அவரோட கட்சிக்குள்ள அவர் கட்சி கீழே இருக்கிற மற்ற தொண்டர்கள் மேலே அவர் அவருக்கான பவரை வந்து செலுத்துவார். இதற்கு எந்த ஒரு சட்டப்பூர்வமான அங்கீகாரமும் அவருக்கு கிடையாது.
ஆனால் அத்தாரிட்டியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு சட்டப்பூர்வமான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுமாக இருக்கும். உதாரணமாக ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு வெஹிக்கிளை செக் பண்ணுறாரு அப்படின்னா, இல்லை ஒரு தனிநபர் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறார் அப்படின்னா அவருக்கு அந்த ரைட்ஸை வந்து சட்டம் வந்து வழங்கியிருக்கு. இது இவர் வந்து சட்டப்படி உரிமை பெற்ற ஒரு நபராக இருக்கிறாரு. அடுத்து சோர்ஸ் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது அந்த கட்டுப்பாடு எங்கேருந்து அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பவரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஒரு சோர்ஸ்லேருந்து தான் கிடைக்கும் அப்படின்னு இல்லை. உதாரணமாக ஒரு அரசியல் தலைவர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு எந்த வகையில் வேணாலும் சோர்சஸ் கிடைக்கும். அதாவது ஒரு அதி அவருக்கான பவர் வந்து மற்ற எங்கேருந்து வேணாலும் அவர் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதாவது நேரடியாகவும் கண்ட்ரோல் பண்ணலாம், இல்லை இன்னொரு நபர் மூலமாகவும் கண்ட்ரோல் பண்ணலாம். அவருக்கான அதிகாரமானது பல்வேறு மூலங்கள்ல இருந்து அவருக்கு கிடைக்குது. ஒரு கும்பலோட தலைவர் இருக்கார் அப்படின்னா அவர் அந்த குழுவை வந்து பயமுறுத்தி வேலை வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா அத்தாரிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான பதவியிலேருந்து தான் அது வந்து கிடைக்குது. அதாவது ஒரு ஜட்ஜ் இருக்காரு அப்படின்னா அவர் சட்ட விவகாரங்களை அவர் கையில் எடுக்கணும் அப்படின்னா அவரோட பதவி அவருக்கு எந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல அவருக்கான அதிகாரத்தை வழங்கியிருக்கோ அங்கே மட்டும்தான் அவரோட பவரை வந்து அவர் செயல்படுத்த முடியும். இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கார் அப்படின்னா அவர் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்காரோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் அவருக்கான அதிகாரமானது வழங்கப்பட்டிருக்கும். அவர் தன்னோட அதிகாரத்தை சட்டப்படி மட்டும்தான் செயல்படுத்த முடியும். ஆனால் ஒரு பொலிட்டீஷியன் வந்து எந்த வகையில் வேணாலும் அவரோட அதிகாரத்தை செயல்படுத்துவராக இருப்பார். அடுத்ததா ஸ்டெபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் வந்து அன்ஸ்டேபிளாக இருக்கும். அதாவது எந்த ஒரு திடீர்னு இப்போ ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் ஒரு இன்னொரு இன்னொரு கவர்மெண்ட் வந்து வருது அப்படின்னா ஆல்ரெடி பதவியில் இருந்த ஒரு தலைவர் வந்து அவர் வந்து பவர் இல்லாதவராக ஆயிடுவார். அவருக்கான பவர் வந்து குறைஞ்சிரும். ஆனால் அதே போல் அத்தாரிட்டியை பொறுத்த வரைக்கும் அது எப்பவுமே ஸ்டேபிளாக இருக்கும். அதாவது இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து அவரோட பதவியிலேருந்து அவர் பதவி காலம் முடிஞ்சு போனாலுமே அந்த ஐஏஎஸ் பதவி அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும். இன்னொரு நபர் தான் அந்த இடத்துக்கு வருவாரே தவிர ஐஏஎஸ் அந்த பதவி அப்படிங்கிறது எப்பவுமே மாறாது. அதே மாதிரி ஒரு ஜனாதிபதி இருக்காரு அப்படின்னா அவர் ஜனாதிபதியா இருக்காருன்னா சட்டப்பூர்வமா அவரோட வயசு முடிஞ்சு அவர் வந்து பதவி காலம் முடிஞ்சு வெளில போகும்போது இன்னொரு நபர் தான் ஜனாதிபதியா வருவாரே தவிர அந்த ஜனாதிபதி அப்படிங்கிற பதவி அப்படியே காலியாகாது. அதே போல இங்கே பவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து அவரோட பதவியிலேருந்து போயிட்டார் அப்படின்னா அவர் பேரை சொல்லி அந்த பதவியை வேற யாரும் யூஸ் பண்ண முடியாது. இப்போ நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம சேனலில் இது போல் பல வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த வீடியோலாம் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோவுமே ரொம்ப முக்கியமான வீடியோக்களாக தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணாலே, கோத்ரூ பண்ணாலே உங்கள் எக்ஸாமில் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாம். Thank you for வாட்சிங். Have a great day.